அன்பர்களே, இன்று சங்கடகர சதுர்த்தி. அருப்புக்கோட்டை ஸ்ரீ படித்துறை விநாயகர் திருக்கோவிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் சொக்கநாதர் கோவில் திருக்குளத்தின் ஈசான்ய மூலையில் உள்ளது. பாண்டிய மன்னன் ஒருவனுக்கு சாபத்தினால் உடலில் தீராத நோய் ஏற்பட்டது. அந்த சாப நிவர்த்திக்கவும் தன் நோய் நீங்கிடவும் அந்த பாண்டிய மன்னன் அருப்புக்கோட்டை சொக்கநாதர் கோவில் அருகே ஒரு திருக்குளம் வெட்டினான். இந்த திருக்குளம் வெட்டிய இடத்தில் புதையுண்டு கிடந்த அழகிய விநாயகர் சிலை ஒன்று கிடைத்தது. அந்த விநாயகர் தலையில் ஜடாமுடியுடன் தவக்கோலத்தில் காட்சியளித்தார். இவ்விநாயகர் பாண்டியர் காலத்துக்கு முந்தையவர் என்பது தெரிய வந்துள்ளது. தவக்கோலத்தில் இருப்பதால் சித்தர்களாலும் முனிவர்களாலும் இவர் பூஜிக்கப்பட்டுள்ளார் என்பது ஆய்வாளர்களின் கருத்தாகும். பாண்டிய மன்னன் இந்த விநாயகரை திருக்குளத்தின் ஈசான்ய மூலையில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பின்னர் இந்த திருக்கோவில் கட்டப்பட்டது. இவர் சூரிய புஷ்கரணி எனப்படும் திருக்குளத்தின் வடகரையில் கோவில் கொண்டுள்ளதாக இவர் படித்துறை விநாயகர் என பெயர் பெற்றார். கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணில் இந்த குளம் வெட்டப்பட்டுள்ளது. அப்போதுதான் இந்த விநாயகர் கிடைத்துள்ளார். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில் இது. கிழக்கு பார்த்த வண்ணம் அமைந்த திருக்கோவில் சிலை கிடைத்த இடத்தில் உயர்ந்த பீடத்தை உருவாக்கி அதன் மீது விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அருப்புக்கோட்டை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலின் உபகோயில் இது. மாங்கல்ய பாக்கியம் வேண்டுவோர் விநாயகருக்கு மாலை சாற்றி வழிபட்டு பின் அந்த மாலையை பெற்று வீட்டில் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். மாங்கல்ய பாக்கியம் கிடைத்ததும் அந்த மாலையை எடுத்து வந்து இந்த திருக்குளத்தில் சேர்த்திட வேண்டும். வாழ்வில் வேதனைகள் வரும்போதும் நல்ல காரியங்கள் செய்ய நினைக்கும் போதும் வரும் தடைகள் இந்த விநாயகரை வழிபட அகன்றிடும். சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி, சித்திரை வருஷப்பிறப்பு, தைப்பொங்கல், தீபாவளி, திருவாதிரை போன்றவை இந்த கோவில் விழா நாட்களாகும். இந்த நாட்களில் மூலவருக்கு விசேஷ அபிஷேகம், வெள்ளி கவசம் சாற்றல், ஆராதனைகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். திருமணப்பேறு, மகப்பேறு, வளமான வாழ்வு, நினைத்தவை ஈடேறல் போன்றவற்றில் இங்கு வழிபாடுகள் செய்கின்றார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் விநாயகருக்கு பாலபிஷேகம் செய்தும் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்தும் நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். காலை ஆறரை மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் கோவில் நடை திறந்திருக்கும். எல்லா நலன்களையும் தந்தருளும் அருப்புக்கோட்டை ஸ்ரீ படித்துறை விநாயகரை போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் கம் கணபதையே நமஹா.